Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பூமியில் மனிதர்கள் மற்றும் பிற உயிர்கள் வாழும் பகுதியெல்லாம் பல வகையான பல்லாயிரக்கணக்கான மலர்கள் பூக்கக்கூடிய செடி கொடிகள் வளர்ந்துட்டு தான் இருக்குது. இதில் உலகமெல்லாம் அதிக மக்களால் விரும்பப்படுற, அது மட்டும் இல்லாமல் வளர்க்கப்படுற ஒரு மலர் செடியாக ரோஜா செடி இருக்குது. இந்த ரோஜா செடியில தான் ரோஜா பூ பூக்குது. ரோஜா மலர்லேருந்து செய்யக்கூடிய ஒரு மருத்துவ குணமிக்க உணவுப் பொருள் தான் ரோஜா Gulkand. இந்த வீடியோவில் ரோஜா Gulkand சாப்பிட்றதுனால ஏற்படுற நன்மைகளும், ரோஜா Gulkand பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோஜா Gulkand அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ரோஜா இதழ்கள், அதாவது பன்னீர் ரோஜா இருக்குல்ல, அதோட இதழ்கள் மற்றும் சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து தயாரிக்கப்படுற பிசுபிசுப்பு நிறைஞ்ச ஒரு ஜாம் தான். தோல் மற்றும் முடியை பாதுகாக்கிறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரோஜா குல்கந்தில் விட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்குது. இது ஃப்ரீ ரேடிக்கலிடமிருந்து சருமத்தை சேதப்படுத்தாமல் பாதுகாக்க உதவுது. விட்டமின் சி கொலோஜன் உற்பத்திக்கு அவசியம். இது ஆரோக்கியமான தோல், முடி மற்றும் நகங்களை பராமரிக்க முக்கியமானதாக இருக்குது. என்றும் நாம் இளமையாக இருக்கிறதுக்கு ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அனைவருக்குமே எப்பொழுதும் இளமையாக தோற்றமளிக்கணும் அப்படிங்கிற ஆவல் இருக்க தான் செய்யுது. இதற்காக விலையுயர்ந்த பல அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதை விட ரோஜா குல்கந்தை அடிக்கடி சாப்பிட்டு வர்றதுனால உங்களின் தோலின் செல்களின் வளர்ச்சியை மேம்படுத்தி பளபளப்பை அதிகரித்து சுருக்கங்களை போக்கி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யுது. மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரோஜா இதழ்கள் கொண்டு செய்யப்படுற குல்கந்திற்கு வயிற்றில் இருக்கும் செரிமான அமிலங்களின் சமநிலையை சீர் செய்கிற சக்தி அதிகம் இருக்குது. இது செரிமானம் நடக்க மிகவும் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பசியை மேம்படுத்தவும் உதவுது. மலச்சிக்கல் குறைய இது ஒரு சிறந்த மருந்து. கர்ப்பிணி பெண்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த ரோஜா குல்கந்தை சாப்பிடலாம். உடல் துர்நாற்றத்தை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல்ல அதிகம் வியர்வை சுரக்கும் நபர்களுக்கும் மாமிச உணவுகள் அதிகம் சாப்பிட்ற நபர்களுக்கும் உடல் துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். அவர்களது உடல் துர்நாற்றம் போக்க Gulkand மிகவும் உதவியாக இருக்கும். இது வியர்வையினால் உண்டாகும் விஷத்தன்மையை உங்கள் உடலிலிருந்து நீக்கி உங்கள் உடலை குளிர வைக்குது. எனவே கோடை காலத்தில் ரோஜா Gulkand அதிகம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது உடல் துர்நாற்றம் ஏற்படாமலும் நம்மளை பாதுகாக்குது.
வாய்ப்புண்ணை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல்ல உஷ்ணம் அதிகரிக்கும் போதும் காரசாரமான உணவுகளை அதிகம் சாப்பிட்றதுனாலும் பலருக்கு வாய்ப்புண் ஏற்படுது. இதற்கு மருந்தாக ரசாயனங்கள் கலந்த மருந்துகளை பயன்படுத்துவதை விட ரோஜா Gulkand சிறந்த நிவாரணமாக இருக்குது. Gulkand உடலின் குளிர்ச்சியை ஏற்படுத்தி வாய்ப்புண் உருவாவதை குறைத்து அதனால் ஏற்படும் எரிச்சல் உணர்வு மற்றும் வலியவும் குறைக்க உதவுது. ஆண்மை குறைபாடு பிரச்சனையை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் உஷ்ணம் அதிகமாக இருப்பவர்களுக்கும் வெப்பம் நிறைந்த இடங்கள்ல பணிபுரிகிற ஆண்களுக்கும் அவர்களோட விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரோஜா Gulkand உடலை குளிர்ச்சிப்படுத்துகிற ஒரு உணவாகும். இதை சாப்பிட்ற ஆண்களுக்கு விந்தணுக்கள் பெருக்கம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை நீங்கும். மயக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வெளியில செல்லும்போது மயக்கம் ஏற்படும். அதிலும் குறிப்பாக கோடை காலங்களில் உடலில் உஷ்ணம் அதிகரித்து இரத்த ஓட்டம் மூளைக்கு செல்லாமல் சுணங்குவதால் இத்தகைய மயக்க நிலை ஏற்படுது. இப்படிப்பட்டவங்க வெளியில செல்லும்போது சிறிது ரோஜா குல்கந்தை சாப்பிட்டுட்டு சென்றோம் அப்படின்னா மயக்க நிலை ஏற்படாம தடுக்க முடியும். மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெண்களுக்கு மாதந்தோறும் ஏற்படும் மாதவிடாய் உதிரப்போக்கு ஒரு இயற்கையான நிகழ்வாகும். ஆனால் சில பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்துல இரத்தப்போக்கு அதிகரிக்கிறதும் அடிவயிறு வலி ஏற்படுறதும் இயல்புதான். இத்தகைய காலத்தில் பெண்கள் காலையில ரோஜா Gulkand சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மாதவிடாய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற உணவுகளை செரிமானம் செஞ்சு நமக்கு சக்தியை அளிக்கும் பணியை நமது வயிறு மற்றும் குடல்கள் தான் செய்யுது. வயிற்றுப்போக்கு, வயிற்று புண்கள், அது மட்டும் இல்லாமல் இதர குடல் பிரச்சனைகள் நீங்க குல்கந்தை தினைக்கும் ஒரு சில தேக்கரண்டி சாப்பிட்டுட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். இது வயிற்றில் வெப்பத்தை குறைச்சி வயிற்று புண், குடல் புண், அது மட்டும் இல்லாமல் வயிறு வீக்கத்தையும் குறைக்க உதவுது. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நமது உடலின் முக்கிய உறுப்பான இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருந்தாலும் இதயத்திற்கு நலத்தை தருகின்ற உணவுகள் மற்றும் மூலிகைகளை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. ரோஜா Gulkand சாப்பிடும் நபர்களுக்கு இரத்த அழுத்தம் வெகுவாக குறைந்து இதயம் சம்பந்தமான நோய்கள் பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்குது.
நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்க செய்கிறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். குல்கந்தில் பாலிஃபீனால்கள் மற்றும் அந்தோசைனின்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய் கிருமிகளிடமிருந்து நம்மளை பாதுகாக்கவும் உதவியாக இருக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்கிறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரோஜா குல்கந்தில் விட்டமின் ஏ போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்குது. இது ஆரோக்கியமான கண் பார்வையை பராமரிக்க முக்கியமானது. விழித்திரையின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு விட்டமின் ஏ தான் இன்றியமையாதது. இது ஒளியை உணர்றதுக்கும் மூளைக்கு காட்சி தகவல்களை அனுப்பவும் பொறுப்பான ஒரு கண்ணின் பகுதியாக இருக்குது. விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால ரோஜா குல்கந்தை அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரும்போது கண் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். மன அழுத்தம் மற்றும் சோர்வை குறைக்கிறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரோஜா Gulkand உடலில் ஒரு அடக்கும் விளைவை கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் மற்றும் சோர்வையும் குறைக்க உதவுது. குல்கந்தில் இருக்கிற இயற்கை சர்க்கரைகள் உடனடி ஆற்றல் ஊக்கத்தை அளிக்குது. குல்கந்தில் இருக்கிற ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் விட்டமின்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. முகப்பரு மற்றும் கொப்புளங்களை சரி செய்யறதுல ரோஜா Gulkand எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தீக்காயங்கள் ஏற்படுவதால் ஏற்படும் கொப்புளங்களை சீக்கிரத்தில் குணமாக்கவும் முகப்பரு ஏற்படுவதை குறைக்கவும் ஆங்கில மருந்துகளை சாப்பிட்றதை விட தினமும் காலையில் ரோஜா Gulkand சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கொப்புளங்கள் விரைவில் குணமாகும். முகத்தில் பருக்கள் ஏற்படுவதும் குறையும். பருக்களால் ஏற்பட்ட கருந்தழும்புகளும் மறையும். இந்த வீடியோவில் ரோஜா Gulkand அப்படின்னா என்னங்கிறதையும் ரோஜா குல்கந்தோடைய பயன்களையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Joes's Kitchen சேனலுக்கு லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.